Hi friends, welcome to Tamil Planet channel. Napoleon ஹில்ஸின் உற்சாகமூட்டும் வார்த்தைகள். உங்களுக்கான மிகப்பெரிய வாய்ப்பானது நீங்கள் இப்பொழுது எங்கிருக்கிறீர்களோ அங்கேயே கூட இருக்கலாம். எதற்காகவும் காத்திருக்க வேண்டாம். இந்த நிமிடமே சரியான நேரம். குழந்தையின் எதிர்காலம் எப்பொழுதும் தாயின் செயலில் அடங்கியிருக்கிறது. இந்த உலகத்தை கெடுப்பது கெட்டவர்கள் அல்ல, கைகட்டி வேடிக்கை பார்க்கும் நல்லவர்கள்தான். அவரவர் வீழ்ச்சிக்கு அவர்களே தான் காரணமாக இருக்க முடியும். நல்ல காரியங்களை செய்ய ஒருபோதும் பயப்படாதீர்கள். தாமதமின்றி உடனே நல்ல காரியங்களை செய்யுங்கள். சாதனைக்கான முதல் படி தீவிரமான ஆழ்ந்த ஆசைதான். ஆழ்மனம் என்பது ஒரு செழிப்பான தோட்டத்தை போன்றது. நீங்கள் விரும்பும் பயிர்களை அத்தோட்டத்தில் நீங்கள் பயிரிடாவிட்டால் அதில் களைகள் தான் முளைக்கும். நமது குறிக்கோள் என்பது காலக்கெடு கொண்ட கனவுதான். வெற்றியாளர்கள் முடிவுகளை விரைவில் எடுக்கிறார்கள். அப்படி எடுத்த முடிவுகளை மிக மெதுவாக மாற்றுகிறார்கள். நாளை நாளை என ஒரு காரியத்தை தள்ளி போடுவது வெற்றியை தள்ளி வைப்பது போலாகும். நெஞ்சிலே பாய வரும் 1000 ஈட்டிகளுக்கு நான் அஞ்சுவதில்லை. ஆனால் ஒரு அறிஞரின் பேனமுனைக்கு பயப்படுகிறேன். கடமையை செய்யும்போது மகிழ்ச்சியாக செய்யவில்லை என்றால் அதன் முடிவும் மகிழ்ச்சியாக இருக்காது. போரிலே கூட புற ஆற்றலினும் மன ஆற்றல் 3 மடங்காகும். உழைப்பு என்றும் வீண் போகாது. உழைப்புக்கு தகுந்த பலன் ஒரு நாள் கட்டாயம் கிடைக்கும். எதிரி தன்னை வென்று விடுவானோ என்று அஞ்சுபவன் நிச்சயமாய் தோல்வி அடைவான். துன்பம் என் நண்பன், அதை நான் வெறுக்க மாட்டேன். உலகின் அபார சாதனை படைத்தவர்களுக்கு துன்பம்தான் தோழன். உங்களால் பெரிய விஷயங்களை செய்ய முடியவில்லை என்றால் சிறிய விஷயங்களை சிறந்த வழியில் செய்து பாருங்கள். வாழ்வில் போராட்டங்களை எப்போதும் வலிமையானவர்கள் வெல்வதில்லை. தன்னால் வெற்றி பெற முடியும் என்று நினைக்கும் ஒருவரால் தான் இறுதியில் வெற்றி பெறப்போகிறார். பயம், அச்சம் இரண்டுக்கும் பதிலாக வெற்றி, மகிழ்ச்சி இரண்டையும் சிந்திக்க பழகுங்கள். பேசுவதற்கு முன்பு ஒரு முறைக்கு இருமுறை யோசித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்கள் வார்த்தைகள் மற்றொருவரின் மனதில் வெற்றி அல்லது தோல்விக்கான விதியை விதிக்கக்கூடும். மனதில் ஒன்றை திட்டமிட்டு அது நடக்கும், கிடைக்கும் என்று நம்பினால் மனித மனம் எப்பாடுபட்டாவது அதை பெற்று தந்துவிடும், காரியங்களையும் செய்து முடித்துவிடும். லட்சியத்தை அடிக்கடி மாற்றிக்கொள்ளக்கூடாது. அதை அடைவதற்கான வழிமுறைகளை வேண்டுமானால் மாற்றிக்கொள்ளலாம்.
எதிரி தன்னை வென்று விடுவானோ என்று அஞ்சுபவன் நிச்சயமாய் தோல்வி அடைவான். நம்பிக்கை என்பது அனைத்து வகையான எதிர்மறை எண்ணங்களும் இல்லாதது. சிறிதளவு நெருப்பு சிறிதளவு வெப்பத்தை தருவதைப் போல பலவீனமான ஆசைகள் பலவீனமான விளைவுகளையே தரும். பொறுமை, விடாமுயற்சி மற்றும் வியர்வை ஆகியவை வெற்றிக்கான கலவையாகும். வாய்ப்பு பெரும்பாலும் துரதிர்ஷ்டம் அல்லது தற்காலிக தோல்வியில் வடிவில் வருகிறது. பெரும் சாதனைகள் பொதுவாக பெரும் தியாகத்தால் பிறக்கிறது, ஒருபோதும் சுயநலத்தின் விளைவால் அல்ல. நமக்கு புரியாததை நாம் நம்ப மறுக்கிறோம். அதிகமாக நேசித்தால் நீங்கள் காயப்படக்கூடும், ஆனால் குறைவாக நேசித்தால் நீங்கள் துன்பத்தில் வாழ்வீர்கள். உங்கள் எண்ணங்கள் ஒன்றின் மீது மட்டுமே உங்களுக்கு முழுமையான கட்டுப்பாடு உள்ளது. இந்த தெய்வீக பரிசுதான் உங்கள் விதியை கட்டுப்படுத்தும் ஒரே வழி. உங்கள் மனதை கட்டுப்படுத்த தவறினால் நீங்கள் வேறு எதையும் கட்டுப்படுத்த மாட்டீர்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய தோல்வி முயற்சியை உயர்த்துவதே. எதிர்மறை எண்ணங்களுக்கு உங்கள் மனக்கதவை மூடும்போது உங்களுக்கு வாய்ப்பின் கதவு திறக்கிறது. காத்திருக்காதீர்கள். நேரம் எப்பொழுதுமே சரியாக இருக்காது. நீங்கள் நிற்கும் இடத்திலிருந்தே தொடங்குங்கள். உங்களிடம் இருக்கும் கருவிகளை கொண்டே உழையுங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதில் உங்கள் மனதை நிலைநிறுத்துங்கள். உங்களுக்கு என்ன வேண்டாமோ அதில் அல்ல. நேர்மறை உணர்ச்சிகள் உங்கள் மனதில் ஆதிக்கம் செலுத்துவதை உறுதி செய்ய வேண்டியது உங்கள் பொறுப்பு. நீங்கள் தொடங்கிய இடத்தை உங்களால் மாற்ற முடியாது, ஆனால் நீங்கள் செல்லும் திசையை உங்களால் மாற்ற முடியும். மற்றவர்களின் வெற்றிக்கு உதவுவதன் மூலம் நீங்கள் சிறப்பாக மற்றும் விரைவாக வெற்றி பெற முடியும் என்பது உண்மையில் உண்மைதான். பெரும்பாலான நபர்கள் தங்கள் மிகப்பெரிய தோல்வியை தாண்டி வெறுமென ஒரு படி மேலே சென்று மிகப்பெரிய வெற்றியை அடைந்துள்ளனர். ஆசையே எல்லா சாதனைக்கும் தொடக்கப்புள்ளி. செயலே புத்திசாலித்தனத்தின் உண்மையான அளவுகோல். எந்த ஒரு மனிதனும் அவன் விரும்பாத ஒரு முயற்சியில் வெற்றியடைய முடியாது.